எப்பா யாரும் காணும். ஏய் நேற்றுக்கு சும்மா ஆயிடுங்கிற, யாருக்கு நடக்காத நடந்து போச்சே. வாயை மூடு. நாளைக்கு தோட்டத்து பக்கமா வா, நான் காசு கொடுத்து அனுப்புறேன். யாருன்னு சொல்லிக்கிட்டு தொலைக்க போறேன், நான் போய் வரேன்.
பண்ண உக்காந்துங்கிறது இந்த பண்ணி உக்காந்துங்குது. அப்பன் ஊரை ஏமாத்துறான், இது ஊட்டை ஏமாத்த உக்காந்துங்குதா இது? சின்ன பண்ணி எங்க, பெரிய பண்ணி எங்க?
ஏ பீக்கங்க முஞ்ச, யாரா பண்ணின்ற?
சின்ன பண்ண பண்ணின்னு சொல்ல, சின்ன பண்ண பெரிய பண்ண எங்க? பண்ண வீட்டுக்கு போய் கணக்கு பார்க்கணும்னு சொன்னாரு, அதனாலதான் கேட்க வந்தேன். அவர் உட்காந்துங்கிற இடத்துல நீ உட்காந்துங்கிறியே, அதனாலதான் கேட்டேன்.
தோட்டத்து பக்கம் போனா இருந்தா பாரு.
சின்ன பண்ணி போய் வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
இவன் நம்மள பண்ணின்னு சொல்றானா இல்ல பண்ணேன்னு சொல்றானா? எனக்கு வாய் கொழுப்பாரு. ஏதோ ஒண்ணு நம்ம தூங்குவோம்.
என்னடா இது, பண்ண புதக்குள்ள இருந்து வரான் ஆளு, என்னன்னு தெரியலையே, திருட்டுத்தனமா வரான் ஆளு. சரி குத்து மதிப்பா அடிச்சு விடுவோம். பண்ண பாத்துட்டேன், பாத்துட்டேன், பண்ண பாத்துட்டேன், பாத்துட்டேன்,
டேய் என்ன பார்த்தா சொல்றா?
பண்ண எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், பண்ண பார்த்துட்டேன்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் லப்பர் வாயான். இவன் போய் ஊரில் சொல்கிறேன்னா ஆவான். சரி இவனுக்கு காசு கொடுத்து கரெக்ட் பண்ண வேண்டியதுதான். ஏ தங்கராஜா, பார்த்து தான் பார்த்தா ஊட்டாண்ட வா, காசு தரேன், கறி கஞ்சி வாங்கி சாப்பிடு.
பார்த்தேன்னு சொன்னதுக்கே பயப்புள்ள காசு தரேன்றான். அப்ப பண்ண ஏதோ திருட்டு வேலை பார்த்துருக்கான் ஆளு. எங்கன்னா பார்த்து போறான். நம்மளுக்கு பணத்தை வாங்கி போய் நம்ம கறி கஞ்சி அடிக்கிற வேலையை பார்க்கணும்.
ஏய் பார்த்துட்டு எங்கேயும் சொல்லாத, மண்ணை போட்டு மாறி.
ஏய் அண்ணன் எங்கேயோ சம்பவம் பண்ணிக்கிறான்டா.
ஆமாண்ணே, ஊர்ல இருக்கிற பொம்பளைக்கு எல்லாம் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
முதல்ல நம்ம வீட்டு பொம்பளைங்களை உஷாரா இருக்க சொல்லணும்டா.
போலாம் போலாம்.
தங்கச்சி பைத்தியமா நீ கறிக்கெல்லாம் ஏன் தனியா வர?
நீங்க வீட்டுல இல்ல, அதான் தனியா வந்தேன். நீங்க இருந்திருந்தா 3 பேரா வந்திருக்கலாம்.
பைத்தியம் அண்ணன் அதை சொல்லல, அக்கா எங்கன்னு கேக்குறாரு.
அக்கா காலைல தோட்டத்துக்கு போனாங்கன்னா ஆளே காணோம். அவங்க இருந்தா நான் ஏன் தனியா வந்துட்டு போறேன்?
என்னது தோட்டத்துக்கா?
அந்த பண்ணையார் தோட்டத்துக்கா?
என்னண்ணா சொல்ற?
டேய் பக்கத்துல தானே இருக்கிறேன், நான் சொன்னது காதுல உள்ள உனக்கு பண்ணையார் தோட்டத்துக்கான்னு கேட்டேன்டா.
போச்சு போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, வெக்கம் போச்சு.
டேய் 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 கட்டியா கம்மியாடா வாடா.
அண்ணா அண்ணா என்ன பிரச்சனை சொல்லுங்கண்ணா.
கல்யாணத்துக்கு முன்னாடி தனியா அனுப்பாத தனியா அனுப்பாதன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
பாருண்ண, வயசு பொண்ணு வெளியே அமிச்சுக்குது.
வயசு பொண்ணா அது? வயசான பொண்ணுண்ணா, இப்படி பதறீங்க?
அது வயசு பொண்ணோ வயசான பொண்ணோ நம்ம வீட்டு பொண்ணு, கடைசி வரைக்கும் நம்ம தான் பாத்துக்கணும். ஏய் கட்டியா, அக்கா இருக்கிறது ஒரு வருஷமா 2 வருஷமா நம்ம தான் கடைசி வரைக்கும் பாத்துக்கணும். வா போலாம். ஏமா ராணி மங்கம்மா நீ வா.
தம்பி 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 தம்பி,
என்னக்கா பயத்தை அணில் கடிச்சிச்சா?
என்னக்கா பொரிய நாய் நக்கிச்சா?
பஞ்சு நெருப்பும் பத்திச்சா?
பால் திரிஞ்சிச்சா?
டேய் என்னடா சொல்றீங்க நீங்க?
ஏய் அக்காவுக்கு புரியல, ஃபர்ஸ்ட்ல சொல்றான்.
பயத்தை அணில் கடிச்சிச்சா?
பொரிய நாய் நக்கிச்சா?
டேய் அதெல்லாம் இல்லடா, நான் போய் உங்ககிட்ட சொல்ல வந்து போய் போங்கடா.
அக்கா ஏன்க்கா கோவப்படுற? நல்லா இருக்கும் போதே உன் மூஞ்ச பார்க்க முடியாது, கோவப்பட்டா கன்றாவே இருக்குதுக்கா உன் மூஞ்சி. என்ன நினைச்சு சொல்லு.
நான் எப்படா என் வாயால சொல்லுவேன்? அந்த பள்ளிய இருக்கிறாரு.
நீ எதுவும் சொல்லாத. ஏய் தம்பி, இப்ப அந்த பையன் எங்கடா இருப்பான்?
ஓட்டதான் இருப்பான்.
வாடா வாகா, நீ வா, உனக்கு எதுவும் தெரியாது, வா.
வேணா தம்பி, நான் சொல்றத கேளுப்பா.
நீ
நான் சொல்றத கேளுடா. வேணாடா வேணாடா,
வேணாம், நீ அறியாத பொண்ணு, உனக்கு ஒன்னும் தெரியாது, வா.
நான் சொல்றத கேளுடா.
எதுல அறியாத பொண்ணு?
டேய் வேணாடா வேணாடா டேய்.
பண்ண பணத்தை கொடுத்தா ஏன்னா போய் கறி கஞ்சி எதனா அடிப்பேன்.
ஏய் நீ வீட்டுக்கே போகாத, என் கூட எழுதுரு, உன்னை நம்ப முடியாது.
ரோலிங்ல போ.
என்ன இவனுங்க பொம்பரை சுற்றி விளையாடுறானுங்க?
ஏய் பண்ண, ஏய் குட்டி பொண்ணு மலம், நீ சும்மா இரு, இது பெரியவங்க பிரச்சனை.
சொல்றா வண்ண. யாரா இங்க பெரியவன்?
ஏய் நான் இருக்கணும், நான் தான்டா பெரியவங்க.
டேய் நீ பிளக வேண்டாம். சொல்றா யாரா இங்க பெரியவன்?
அண்ணே, இங்க யாரும் பெரியவங்க இல்லையா? வா வீட்டுக்கு போலாம்.
ஏய் சத்தீஸ்வரி சும்மா இருடா, அக்கா ஓட்டம் அலங்கழிச்சு இருக்கான். இப்ப நம்ம போனோம்னா.
போனவனே சாப்பிடலாமண்ணே.
ஏய் தம்பி, சோத்தை விட நிறைய முக்கியமான விஷயம்லாம் இந்த உலகத்துல நிறைய இருக்குடா.
ஆமாண்ணே, நிறைய இருக்கு. இட்லி, தோசை, பொங்கல், பூரி.
டேய் என்னடா டிஃபன் கடை போடுங்க, என்னடா வேணும் உங்களுக்கு?
டேய் எங்க அக்காவுக்கு ஒரு பதில் தெரிஞ்சாகணும்.
பதில் தெரியலன்னா நல்லா படிக்க சொல்றா சுண்ணாம்பே.
டேய் என்ன எதுக்குடா கூட்டின்னு வந்தீங்க? எனக்கு வேலை இருக்குது, நான் போறேன்டா.
அண்ணே, அக்கா போறேன், சீக்கிரம் அனுப்புனே, சாப்பாடு செய்ய சொல்லலாம்.
டேய் பஞ்சாயத்து அக்காவுக்கு தான்டா.
அப்ப தங்கச்சியை போக சொல்லு.
ஏம்மா தங்கச்சி, போய் 10 மரக்கா அரிசி போட்டு சீக்கிரம் வடிச்சு வை, வந்து கொட்டிக்கிட்டோம்.
அங்கே ஒழுங்கா இருந்திருப்பேன். இந்த பைத்தியக்கார பசங்க இங்க எதுக்குதான் என்ன கூட்டின்னு வந்தானே தெரியல. கூட்டின்னு வந்துட்டு போய் சோறாக்குன்னு வேற சொல்றானுங்க.
சோறு தானே சேத்தாக்க சொல்லுங்க. எங்க வீட்டுல கறி குழம்பு இருக்குது, பண்ண பாத்துக்குவாரு எல்லாத்தையும்.
ஏற்கனவே பார்த்துக்கு தான் தண்டம் கட்டிக்கிறான். டேய் அமாசா, உங்களுக்கு என்னடா பிரச்சனை இங்கே வந்து கத்திக்கிறீங்க?
பண்ண அந்த பிரச்சனையை அப்புறம் வச்சுங்க. எனக்கு கறி கஞ்சி காசு கொடுத்தா நான் கிளம்புவேன். என்னால இங்கேயெல்லாம் இருக்க முடியாது. என் குடும்பத்தை போய் நான் பார்த்தாகணும்.
டேய் உன் குடும்பத்தை பார்க்க நீங்க, என் குடும்பத்தை யாரா பாப்பா?
ஏய் நான் எதுக்குடா உன் குடும்பத்தை பார்க்கணும்? என் குடும்பத்தை தானே நான் போய் பார்க்கணும்.
டேய் என்னடா என் குடும்பன்றே உன் குடும்பன்ற, அப்போ நாங்கன்னா அனாதியா? போங்கடா, நான் ஏன்டா உட்காந்துக்கணும்?
பண்ண, எங்க அக்காவுக்கு ஒரு நாயம் கிடைக்காம இந்த இடத்த விட்டு நீ போக முடியாது. என்னண்ணே
யாரா உங்க அக்கா?
ஒன்னும் தெரியாம அறியாத பொண்ணா நிக்குதே, இதான்டா எங்க அக்கா, சின்ன குழந்தை.
டேய் ஒரு பழைய கிழவி ஏத்துன்னு வந்து இது சின்ன குழந்தைன்னு சொல்றீங்க, அப்ப நாங்களா என்னதான்டா?
நீ சென பண்ணிடா.
டேய் நான் இருக்கும்போது அவனை சென பண்ணின்னு சொல்கிறேன்.
பாத்தியாண்ணா, சின்ன பண்ணி சொன்னா பெரிய பண்ணி கோவம் வருது.
ஏய் அதை கூட. டேய் எங்க அக்காவுக்கு ஒரு நியாயத்தை சொல்றா.
ஏய் என்னடா இம்மா வந்ததுன்னு நாய நாயன்னு கேட்குறீங்க, என்னடா நாயா?
அது எங்க அக்கா கேட்டாதான் தெரியும். அக்கா நீ சொல்லுக்கா.
தம்பி பெரிய பண்ணு.
அக்கா நீ சொல்லாதக்கா, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஐயோ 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 வர கோத்து விட்ருவாளா? சொல்லாதீன்னு சொன்னேன், சொல்லுவா போலுக்குது.
டேய் திருட்டு போன மாதிரி பாக்காதடா, மரியாதை எங்க அக்காவுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துரு.
டேய் போகிறவங்க வரவங்களாம் வாய் குத்த நான் துண்டு போட்டு தான்டா போனான்.
பண்ண நீ துண்டு போட்டுன்னு வந்த லட்சத்தை தான் பார்த்தனே.
இது துண்டு போட்டேனா? எங்க அக்காவோட வாழ்க்கையில துண்டு போட்டான். டேய் பண்ண.
டேய் தம்பி நான் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா.
அக்கா நீ எதுவும் சொல்லாத, துண்டு போட்டதுக்கு சாட்சி இங்கே இருக்கான் பாரு.
டேய், நான் என்னடா துண்டு போட்டேன், என்னடா பாத்தீங்க?
டேய், இவன் துண்டு போட்டானா இல்லையா? அதை நீ பாத்தியா இல்லையா?
ஆமா, பண்ண துண்டு போட்டாரு, நான் பார்த்தேன். ஆனா எனக்கு பணம் தரேன்னு சொன்னாரு. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
டேய், சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டேடா.
பண்ண நான் எதை சொன்னேன்? முள்ளு போதிலேருந்து துண்டு போட்டுக்கணும் வந்து திட்டுறது அதை சொன்னேன்னா பணம் கொடுக்குறேன்டா வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதுன்னு சொன்னேன். அதை சொன்னான். நான் எதையுமே சொல்ல பண்ணேன்.
அண்ணே, அவனுங்களே உண்மையை ஒத்துக்கினானுங்க. பண்ண எங்க அக்கா கழுத்துல தாலி கட்டவே மாட்டியா?
தம்பி, நான் சொல்றத கேளுடா.
ஏக்கா கம்முன்னு இருக்கா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. என்னண்ணே?
இன்னும் ஒண்ணுமே புரியலையே. இந்த கிழட்டு பையனை போய் அந்த பொம்பளைய கல்யாணம் பண்ண சொல்றாங்க.
டேய், யாரா பாத்துறா பொம்பளை என்ன?
ஆமாண்ணே, நம்ம அக்காவை போய் அவன் பொம்பளைன்றான். அவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நம்ம அக்காவை பார்த்தா பொம்பளைன்னு சொல்ல முடியுமா?
டேய் தம்பி, நீ என்னடா அந்த பண்ணையார் குடும்பத்துக்கு வக்காலத்து வாங்குற?
டேய், உங்க சண்டையை அப்புறம் வச்சுங்க, நான் போனோம் தோப்பு வீட்டுக்கு.
எது மறுபடியும் தோப்புட்டுக்கா? டேய் பண்ண.
ஏ தம்பி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுப்பா.
அக்கா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, கம்முன்னு இருக்கா.
ஏய், நான் சொல்ல வேண்டியது சொல்றேன், கம்முன்னு இருங்கடா.
சீக்கிரம் சொல்லுமா, அப்பதான் இவர்கிட்ட காசு வாங்கி போய் நான் கறி கஞ்சி வாங்கின்னு போக முடியும்.
அட சும்மா சொன்ன. டேய், நான் சொல்ல வேணாம்டா.
சொல்லுக்கா, என்னக்கா நடந்தது? சபையில எல்லாருக்கும் தெரியுற மாதிரி சொல்லுக்கா.
எங்க அக்கா சபையில சொன்ன பிறகு தாலி கட்ட மாட்டேன் சொன்ன, உனக்கு தர்மம் அடிக்குது பண்ண.
டேய், முதல்ல உங்க அக்காவை சொல்ல சொல்றா, என்னதான் சொல்றா பாப்பா.
பண்ணதையும் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட பயம் இல்லாம பேசுறான் பாத்தியா பண்ண. அக்கா சொல்லட்டும், அப்புறம் இருக்குது அவனுக்கு.
ஏக்கா நீ சொல்லுக்கா.
சொல்லுக்கா.
சொல்றேன் தம்பி, நான் தோப்பு வழியா வந்துன்னு சொல்ல இந்த பண்ணையாரு தோப்புல வச்சு.
அடா பாவி, வயசான கிழவின்னு கூட பார்க்காத இது போல ஒரு சம்பவத்தை பண்ணிட்டியா? இதனாலதான் எனக்கு கறி கஞ்சிக்கு காசு கொடுக்குறேன்யா. அடா பண்ண.
அக்கா நீ எதுவும் சொல்லாத. ஐயோ டேய் பண்ண, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
தம்பி, அவனை ஏன்டா அடிக்க போற?
அக்கா சும்மா இருக்கா, உன் வாழ்க்கையை கெடுத்து இவன்.
வாய்க்க கேத்தானா? ஏய், வாய்க்கு கடையில ஒண்ணு கடையில கம்னிடுறா.
என்னக்கா சொல்ற? வாழ்க்கை கெடுக்காம எதை கெட்டான்?
தம்பி, நான் உங்க தோட்டத்துல ஒரே ஒரு மாங்காய் தான் பறிச்சு தம்பி, அதுக்கு போடி திட்டு கைதுன்னு சொல்லிட்டாம்பா.
ஆஹா, இதே தான் விஷயமா? இதுக்காக நம்ம பண்ணையை போட்டு இவ்வளவு கொடை குடைஞ்சோம். பண்ண, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
தம்பி, கறி கஞ்சி காய்ச்சி வச்சிரு, வாங்க வீட்டுக்கு.
பண்ண ரொம்ப காண்டாகிறான் இவன், நம்மள கஞ்சி காய்ச்சிருவான் போலுக்குதே. நைஸா போயிடலாமா?
டேய், என் தோட்டத்துல மாங்காத்தா எவன்டா சும்மா விடுவான்? என் மொத்தமா கொடுப்பாங்க. டேய் சீ, யாரு கைதா மாங்காய் இருக்கிற என் தோட்டத்தை யார் இருக்கிற செட்டுன என்ன பூச்சியா? ரெண்டு பேரும் வந்து பஞ்சாயத்து பண்ணி வந்து வரீங்க. எத்தனை கொம்பை? கொம்பு இல்லையா? சரி, கையால வெட்டுவோம்.
ஐயோ, டேய், முழு.
ப்ரோ, இது போல comedy video பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.